வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறதுங்க கல்லாங்காடு அடுத்து நம்ம பழவஞ்சிப்பாளையம் ரோடு ஜாயிண்ட் ஆகிற அந்த வழியில் இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த மாதிரி ரெண்டு போர்ஷனாக இருக்குங்க. அதாவது ரெண்டு போர்ஷன் தனித்தனி இல்லாமல் ஒன்றா புழங்கக்கூடிய அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க. ஒவ்வொரு போர்ஷனும் டபுள் பெட்ரூம். ஹால்லாம் வந்து பதினாறுக்கு பதினாறு பெரிய ஹால் விட்ருக்காங்க. அதே போல் ஒரு ரெண்டு பெட்ரூம் பத்துக்கு பதினாறு மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று, பத்துக்கு பதினோரு பெட்ரூம் ஒன்றுங்க. இது வந்து கிச்சன் பார்த்துட்ருக்குறீங்க. புது வீடு தான், கட்டி ஒரு மூணு வருஷம் இருக்கும். தெற்கு பார்த்த சைட்டில் தெற்கு பார்த்த மாதிரியே கட்டியிருக்கிறாங்க. கீழே தளமெல்லாம் வந்து கிரைனைட்டில் தான் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல வேலைப்பாடு மிகுந்த வீடு தான். கார் பார்க்கிங்லாம் உண்டுங்க. போர் இருக்குது. நான் ஒரு போர்ஷன் வீடு தான் காட்டிருக்கிறேங்க. இதே போல் தான் இன்னொரு போர்ஷனும் இதே சேம் மேலேயும் இவங்க இதே போல் ஏற்றிருக்கிறாங்க. ஒரு எண்பது பர்சன்ட் வேலை முடிஞ்சது, ஒரு இருபது பர்சன்ட் இருக்குதுங்க ஃபினிஷிங் ஆகிறதுக்கு. விலை வந்து பார்த்திங்கன்னா அஞ்சரை சென்டு விலை வந்து ஒரு கோடி பத்து லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். நன்றி.